உழைக்கும் மக்களே, எங்கள் உறவுகளே, எங்களை பாருங்கள். உங்களிலிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள். இத்தனை காலம் இந்த நிலத்தில் இல்லாத ஒரு அரசியலை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறோம். எதற்காக? காலங்காலமாக வஞ்சித்து வீழ்த்தப்பட்டு ஊழல் லஞ்சத்திலே திளைத்த இந்த கூட்டங்கள் பஞ்சம் பசியிலே என் மக்களை போட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வச்சு மான தமிழ் மக்களை ஒரு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்தி இருக்கிறது. என் மண்ணின் வளங்களை எல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இல்லாது கொள்ளை கொண்டு போகிற ஒரு கொடுமன் கூட்டம் இந்த நாட்டை மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த கொள்ளை கூட்டத்திடம் இருந்து என் அன்பிற்குரிய சொந்தங்களை, என் அருமை தாய் தமிழ் உறவுகளை மீட்க முடியாதா? காக்க முடியாதா? தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற என் தமிழ் சமூகத்தின் வாழ்வை மேம்படுத்தி விட முடியாதா? உயர்த்தி விட முடியாதா? உலகில் மற்ற மொழிவழி தேசிய இனங்களையும் போல என் இனத்தின் மக்களின் வாழ்க்கையையும் உயர்த்திவிட முடியாதா? எல்லா மக்களையும் போல உரிமை பெற்று பெருமையோடு என் மக்கள் வாழ வாழ்ந்துவிட முடியாதா என்கிற ஒரு ஏக்கம், ஒரு கனவு, ஒரு துடிப்பும் ஒரு தவிப்பும் தான் உங்கள் பிள்ளைகள் இந்த இடத்திற்கு வர காரணம். எல்லோரும் சொல்வது போல எங்களிடத்தில் எதுவும் இல்லை, பணம் இல்லை. ஆமாம், பணம் இல்லை. ஊடக வலிமை, தொலைக்காட்சியோ பத்திரிகைகளோ எங்களுக்கென்று இல்லை. இல்லை, ஆமாம், இல்லை. ஆனால் எதற்காக வந்தோம்? எதற்காக வந்தோம்? பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருந்தால் இந்த நாட்டில் பணநாயகம் தான் இருக்குமே ஒழிய மாண்புமிக்க ஜனநாயகம் இருக்காது. அதை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொருவனின் கடமை. அந்த கடமையை செய்ய வந்தோம். இந்த கேடு கெட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற லட்சிய உறுதியோடு வந்தோம். இதுவரை திமுக அதிமுக என்ற இரண்டு பெரும் திராவிட அரசியல் கட்சிகளால் மாறி மாறி வறுமை, அறியாமை, இந்த கொடுமையில் போட்டு என் மக்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற இந்த தீய ஆட்சி முறையை ஒழித்து ஒரு தூய ஆட்சி முறையை இந்த மண்ணில் மலரச் செய்ய வேண்டும் என்கிற லட்சிய உறுதியோடு வந்தோம். தமிழனின் தன்மானத்திற்கும் அவன் அனுபவித்து வருகிற இனமானத்திற்கும் இடையே, அவமானத்திற்கும் இடையே நடக்கிற இந்த புரட்சிகர போராட்டத்தில் தமிழனின் தன்மானத்தை தலைநிமரச் செய்ய வேண்டும் என்கிற அந்த துடிப்போடு இந்த களத்திற்கு வந்தோம். இத்தனை ஆண்டுகள் இரண்டு பெரும் கட்சிகளின் ஆட்சிகள். என் பேரன்பிற்கினிய பெற்றோர்கள், எங்களினும் பெரியவர்கள், படித்தவர்கள், சான்றோர்கள், சிந்தித்து பாருங்கள் என்ன நடந்திருக்கிறது இந்த நாட்டில் என்று. அரை அங்குலம் வளர்ச்சியை இந்த தேசம் தொற்றிருக்கிறதா? உலகத்தில் எல்லா நாடுகளிலும் அரசு நடத்துகிற மருத்துவமனை, அரசு நடத்துகிற கல்வி நிலையங்கள், அரசு போடுகிற சாலை, அரசு நடத்துகிற பேருந்து, அரசு நடத்துகிற வானூர்தி எல்லாமே தரமாக இருக்கிறதே. என் தேசத்தில் மட்டும், என் நாட்டில் மட்டும் அரசு நடத்துகிறது ஏன் இவ்வளவு கேவலமாக இருக்கிறது? அரசு நடத்துகிற பேருந்து, பேருந்து நடுவிலே ஓட்டை, அதிலே பள்ளி பிள்ளைகள் கீழே விழுகிறார்கள், பின் சக்கரம் ஏற்றி கொலை செய்கிறது, இதையும் பார்க்கிறோம். தனியார் நடத்துகிற எல்லாம் சிறப்பாக இருக்கிறது. தனியார் மருத்துவமனை, தனியார் கல்வி நிலையம். ஏன் ஒரு தனியார் சிறப்பாக மருத்துவமனையும் கல்வி நிலையங்களையும் நடத்தி விடுவான். இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு தனி முதலாளி கல்வியையும் மருத்துவத்தையும் சரியாக கொடுத்து விட முடியும். ஆனால் எட்டு கோடி மக்களின் வலிமையை பெற்று பிரதிநிதித்துவத்தை பெற்று நிறுவப்பட்ட ஒரு அரசால் அந்த கல்வியை மருத்துவத்தையும் தரமாக கொடுக்க முடியாதா என்றால், அப்ப கல்வியை தனி முதலாளியை அரசை விட தனி முதலாளி உயர்ந்தவனா, சிறந்த நிர்வாகியா? அப்படி என்றால் அரசு எதற்கு? அதுக்கு ஒரு தேர்தல் எதற்கு? அதுக்கு ஒரு தலைமை எதற்கு? முதலமைச்சர் எதற்கு? எதற்காக? ஒரு தனி மனிதன் கொடுக்கிற கல்வியையும் மருத்துவத்தையும் அரசால் அவ்வளவு தரமாக தன் நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியுமா முடியாதா? உலகில் மற்ற நாடுகள் கொடுக்கிறதா இல்லையா? இதற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் கொடுக்க முடிந்ததா இல்லையா? எல்லாமே தனியார் மயம் என்றால் கற்றறிந்த பிள்ளைகள் சிந்தித்து பாருங்கள், எல்லாமே தனியார். சாலை தனியார் போடுவார், மருத்துவமனையை தனியார் நடத்துவார், போக்குவரத்தை தனியார் நடத்துவார், கல்லூரியை தனியார் நடத்துவார், மின்சார உற்பத்தியை தனியார் நடத்துவார், போக்குவரத்தை தனியார் நடத்துவார், வானூர்தியை தனியார், விமானத்தை தனியார் நடத்துவார். எல்லாமே தனியார் மயம் என்றால் அரசு எதற்கு? ஒரு அரசு எதற்கு இருக்குது? குடிநீரை தனியார் விற்பார். ஆனால் எனக்கான கல்விக்கு, எனக்கான மருத்துவத்துக்கு, வைத்தியத்துக்கு, எனக்கான குடிநீரை கொடுப்பதற்கு என்னிடத்திலிருந்து அரசு காசை எடுத்துக் கொள்கிறது. நான் கொடுத்துறேன். பிறகு அதை எனக்கு தராம நான் தனியார் வியாபாரிகள்கிட்ட முதலாளிகள்கிட்ட வாங்கி கொள்கிற நிலைமையில் என்னை வைத்திருப்பது கொடுமையா இல்லையா? கொடுமையா இல்லையா? இது என்ன அரசு, என்ன ஆட்சி முறை? இதை யார் மாற்றுவது? இது யாருடைய வேலை? இது சீமானுடைய வேலையா? அவன் தம்பிகளுடைய வேலையா? இல்ல, நம் ஒவ்வொருவருடைய வேலை. இதுவல்ல ஆட்சி, இதுவல்ல ஆட்சி முறை, இதுவல்ல அரசியல். இவர்கள் வெறும் அரிசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் இலவசமாக ஐந்து கிலோ அரிசி கொடுத்தேன், நான் இலவசமாக இருபது கிலோ அரிசி கொடுத்தேன் என்று அரிசியல். இதுவா அறுபது ஆண்டு அறுபத்தி ஒன்பது ஆண்டு கால சுதந்திர இந்தியா, ஐம்பது ஆண்டு கால திமுக அண்ணா திமுக ஆட்சி. இதுவா வளர்ச்சி? இதுவா வளர்ச்சி? இதை மாற்ற வேண்டும். எல்லாமும் மறுபடியும் தனியார் மயம், தனியார் மயம், தனியார் மயம் என்று எல்லாவற்றையும் தனியார்ட்ட கொடுத்துட்டு வெறும் கமிஷன் வாங்கி கொண்டு நிற்கிற புரோக்கர்களாக இந்த அதிகாரமும் இந்த முதலமைச்சர்களும் இருக்கிறார்கள். இதை தூக்கி எறிய எனது உறவுகள் துடிக்கணும். ஊழல், லஞ்சம், மதுவை ஒழிப்போம் ஒழிப்போம்னு ஒரு வெத்து கூச்சலை போட்டுக்கொண்டு எல்லாம் வாரான். ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும். இந்த ஊழல், லஞ்சம், மதுவை கொண்டு வந்தது யார்? கொண்டு வந்தது யார்? ஒரு மரம் விஷமா விஷத்தை விஷமா காய்க்குது, காயும் பழமும் விஷமா இருக்குதுன்னா அந்த ம பழத்தை பிடிங்க, காயை பிடிங்க, பழம் இல்லை, வேரோட வெட்டி அந்த மரத்தை சாய்க்கணும். இந்த ஊழல், லஞ்சம், மதுவை கொண்டு வந்த விஷம் இந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான். அதை புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நாங்க வந்தால் ஊழலை ஒழிப்போம் காங்கிரஸ் சொல்லுது, நாங்க வந்தா மதுவை ஒழிப்போம் திமுக சொல்லுது. காங்கிரஸ் ஆளுற மாநிலங்கள் எல்லாம் மதுவை ஒழிச்சிருச்சா? காங்கிரஸ் ஊழலை பத்தி பேச தகுதி வச்சிருக்கா?
என்ன எழுதி வச்சிருக்கு? உலகத்தில் தலை சிறந்த நாடு இந்தியா என்பதை ஊழலில் தான் தலை சிறந்த நாடா கொண்டு போய் நிமித்திருக்கு நிமித்திருக்கு இந்தியா. நாட்டின் பாதுகாப்புக்கு பீரங்கி வாங்கினதுல ஊழல், போபஸ் ஊழல், எல்லாத்திலையும் ஊழல், காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில் ஊழல், பாதுகாப்பு வீரர்கள் செத்து போன இடத்துல அந்த மான ராணுவ வீரர்களின் மனைவிமார்கள் அவர்கள் பாதுகாப்பாக குடியிருக்க அந்த வீர மாதாக்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள் என்று கொடுத்த பணத்தில் ஆதர்சில் பல கோடி ஊழல். இப்ப ஊழலை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியதே இந்த காங்கிரசும் திமுகவும் தான். இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நாங்கள் ஊழலை ஒழிப்போம், நாங்கள் ஊழலை ஒழிப்போம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இதே அறிவார்ந்த எனது மக்கள் சிந்திச்சு பார்த்தோம். இத்தனை ஆண்டு கால ஆட்சியில குடிக்க தண்ணி இருக்குதா? குடிக்க தண்ணி எத்தனை ஏரிகள் தூர்வாரப்பட்டிருக்கு, எத்தனை குளங்கள் வெட்டப்பட்டிருக்கு, எவ்வளவு நீர்த்தேக்கங்கள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனை அணைகள் கட்டப்பட்டிருக்குது, எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டி நம்மளை படிக்க வைத்திருக்கிறார்கள். அறிவார்ந்த சொந்தங்கள் சிந்திக்க வேணாமா? ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு ஆரம்ப சுகாதாரம், ஒரு அரசு மருத்துவமனை ஏதாவது இருக்கா? ஒரு தரமான மருத்துவமனை. படித்த பிள்ளைகள் சிந்திச்சு பாருங்க. ஐயா கலைஞருக்கோ அம்மையார் ஜெயலலிதாவுக்கோ உடம்புக்கு முடியலன்னா அல்ல காய்ச்சல்னா தலைவலின்னா அரசு மருத்துவமனையில் படுத்து வைத்தியம் செய்வார்களா? செய்தார்களா இல்லையா? பெருந்தலைவர் காமராஜரும் கக்கனும் என் கக்கன் என்ற பெருமகனும் அரசு மருத்துவமனையில் படுத்து வைத்தியம் செஞ்சார்களா இல்லையா? ஆனால் இவர்கள் அப்படி செய்வார்களா? அப்போ அரசு நடத்துற மருத்துவமனை மீது அரசை நடத்துறவங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா அடித்தட்டு மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஏன் அங்கே படுக்கிறது இல்ல? மருத்துவம் தரமா இருக்கிறது இல்ல. மருத்துவத்தை தன் நாட்டு மக்களுக்கு உயிர் காக்கும் மருத்துவத்தை தரமா கொடுக்கணுங்கிற நோக்கம் இல்ல. ஏன் ஆள்றவன் ஏன் ஆள் இல்ல? அங்க வைத்தியம் பார்க்க வரவன் என் சித்தப்பன், என் பெரியப்பன், என் மாமன், என் மைத்துனர், என் ஆத்தா, என் அப்பங்கிற அந்த பாச உணர்வு, அந்த நேச உணர்வு இல்ல. இது என் நாடு என் மக்கள் என்கிற கனவோ எண்ணமோ சிந்தனையோ இல்லை. அதனால மண்ணின் வளங்கள் கொள்ளை போகுது, மரங்கள் வெட்டி ஏத்தப்படுது, வறண்ட நிலமாக தரிசு நிலமாக என் தாய் நிலம் மாறி போனது. இன்னும் பத்து ஆண்டுகளில் குடிக்க ஒரு சொட்டு தண்ணி இல்லாம உறிஞ்சி வித்து வருவான். எல்லாம் தனியார் முதலாளிகளுக்கு உரிமையை கொடுத்து லட்சக்கணக்கான லிட்டர்களை போர்வெல் மூலமா ஆழ்குழாய் மூலம் உறிஞ்சி உறிஞ்சி கொக்கோ கோலா பெப்சிங்கிற குளிர்பானங்களுக்கு கொண்டு போறது பல லட்சக்கணக்கான கோடி லிட்டர்கள். போத்தலில் அடைச்சு அடைச்சு விற்க தனியார் முதலாளிகளுக்கு அனுமதி கொடுத்து அக்வாஃபினா, கின்லே, அப்போலோ அது இதுன்னு கண்ட கண்ட பெயர்களை வச்சு அது சுத்திகரிக்கப்பட்டதா சுகாதாரமானதா எவனுக்கு தெரியும்? அரசு வெறும் கமிஷனை வாங்கி கொண்டு எவனும் உறிஞ்சி வித்துக்கப்போ அப்படின்னா ஏன் எல்லாத்தையும் இலவசமா கொடுக்கிற இந்த அரசால தவிச்ச வாய்க்கு தண்ணீரை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமா தர முடியாதா? முப்பதாயிரம் மடிக்கணினியை தர முடிகிற அரசு தண்ணீரை இலவசமா தரல, பத்து ரூபாய்க்கு விற்கிது.
பத்து ரூபாய்க்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குதா? அப்படி கொடுக்க முடியுதா? தண்ணீரை இலவசமாக தர முடியல. ஏன்? தண்ணீரை இலவசமாக தந்தா அதை விற்கிற தனியார் முதலாளி பாதிக்கப்பட்டுருவான். தனியார் முதலாளி பாதிக்கப்பட்டா அரசுக்கு என்ன? அரசுக்கு வர கமிஷன் பாதிக்கப்பட்டுரும். வெறும் கமிஷனுக்காக ஆட்சி செய்கிற தரகர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சர்களாக இருக்கிறார்கள். மாறி மாறி ஒரு நல்லது ஒரு நல்லது தொலைநோக்கோட ஒரு தொலைநோக்கோட ஒரு ஐந்து ஆண்டு கழித்து நல்லது நடக்கும், ஒரு பத்தாண்டு கழித்து நல்லது நடக்கும். இல்ல அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதை வச்சுட்டு போறோம். என்ன இருக்கு? ஒரு மரம் நட்டது உண்டா ஐம்பது ஆண்டுகள்ல? பூமியின் சொர்க்கமா என் தேசத்தை மாற்றிருக்க முடியாதா? இந்த நாட்டுல இருக்கிற மரத்தை வெட்டி வைக்க தெரியுதே ஒழிய நட்டு வைக்க தெரியுதா ஒரு மரம்? எல்லாவற்றையும் மாற்றணும். ஊழல் ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா இதை கொண்டு வந்து உண்மையும் நேர்மையுமாக பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்த நிர்வாகத்தை ஊழல் லஞ்சமாக மாற்றியதே இந்த ஆட்சிகள் தான். திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான். அதை தொடங்கிய பெருமகன் ஐயா கலைஞர் தான். மாறி மாறி வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி இப்பவும் என்ன மாற்று இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை. உங்களால முடியாதா? நம்மால முடியாதா? இத்தனை கோடி மக்கள் உலகத்துல கற்றறிந்த சான்றோர்கள், அறிவுல, ஆற்றலில, கொடையில, திறன்ல, வீரத்துல, மானத்துல எல்லாத்திலையும் சிறந்து விளங்கு சிறந்து விளங்குகிற ஒரு இனத்தின் மக்கள். உலகம் பூரா பதிமூணு பதிமூணு கோடி மக்கள் நூத்தி முப்பது நாடுகளை பரவி வாழ்றோம். ஒரு உள்ளங்கை அளவு இந்த தமிழ்நாட்டை ஆள துப்பு இல்லையா நமக்கு? வக்கு இல்லையா? ஆள முடியாது. உங்க பிள்ளைகள் என்ன சொல்றோம்? எல்லாரும் தான் ஆண்டு பார்த்துட்டாங்களா? பார்த்துட்டாங்க. ஆண்டுதான் நீங்க வாழ்ந்து பார்த்துட்டீங்களே. கருணாநிதி ஆண்டு வாழ்ந்தாச்சு, ஜெயலலிதா ஆண்டு வாழ்ந்தாச்சு, எம்ஜிஆர் ஆண்டு வாழ்ந்தாச்சு. ஒரு தடவை தான் பச்சை தமிழ் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் இந்த நாட்டை ஆள்றோம், வாழ்ந்துதான் பாருங்களேன் ஒரு தடவை. பூமியின் சொர்க்கமா இந்த நாடு மக்கள் மாறா இல்லையா? இப்படி அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் பிச்சை எடுக்கிற நிலையிலே என் சொந்தங்களை வைக்க போறோமா? கல்வியும் மருத்துவமும் குடிநீரும் ஒவ்வொரு மனிதனினுடைய அடிப்படை உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. இதை கொடுக்க தவறுவது, கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. இதை மாற்றணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறோம். குடிக்க தண்ணி இல்லை, படிக்க கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை, நடக்க பாதை இல்லை, எரிக்க மின்சாரம் இல்லை, பாதுகாப்பான சுற்றுச்சூழல் இல்லை, சுவாசிக்க நல்ல காற்று இல்லை, எல்லாம் கொள்ளை போகுது. ஆற்று மணல் கொள்ள, கனிம வள கொள்ள, நிலக்கரி கொள்ள, பெட்ரோலிய கொள்ள, காடுகள் வெட்டி ஏற்றப்படுது, மலைகள் ஏற்றப்படுது, கல்குவாரிங்கிற பேர்ல மலையப்புறம் குடைஞ்சு அள்ளி கொண்டு போறா. அப்ப என்ன இருக்கும் எதிர்கால தலைமுறைக்கு? வந்த வந்த தனியார் நிறுவனங்கள்லாம் தண்ணீரை லட்சக்கணக்கான கோடிகள் உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு போறா. தாயின் மாறல பால் குடிக்கலாம், மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. எங்க அப்ப என் தாத்தன் ஏரியில குடிச்சான், எங்க அப்ப இந்த குழாயில குடிச்சான் தண்ணீரை. நாங்க இந்த போத்தல்ல குடிக்கிறோம். எங்களுக்கு பின்னாடி வர பிள்ளைகள் தண்ணீரை எங்க குடிக்கும்? இங்க கூடியிருக்கிற என் பெரியப்பா, சித்தப்பா, என் தாத்தாப்பா, என் பாட்டி எல்லாம் சொல்லுங்க, யாராவது தண்ணீர் போத்தல்ல அடைச்சு விற்பனைக்கு வரும்னு கற்பனை செஞ்சீங்களா?
இப்படி காசு கொடுத்து தண்ணீரை குடிக்க வேண்டிய நிலைக்கு வரும்னு கற்பனை செஞ்சீங்களா? ஆனா இந்த நிலத்தில் பிறந்த எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு தீர்க்கதரிசி சொன்னாரு, பாலை காசு கொடுத்து வாங்குவது போல இந்த சனம் ஒரு நாள் தண்ணீரை காசு கொடுத்து வாங்குற நிலையை கொண்டு வாப்பான் என்று சொன்னார். வச்சானா இல்லையா? இன்னைக்கு பால் விலையை விட தண்ணி விலை அதிகம். இதெல்லாம் கொடுமை. இதை எச்சரித்து மாத்தணும். இன்னைக்கு ஐந்து ஆண்டு கால வாழ்க்கை இல்ல, அடுத்தடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை சிந்திக்கணும். அதுதான், அதுக்குதான் அரசியல் செய்யறோம். உலகம் எல்லாம் அடிமையாயிருந்த உரிமையை மீட்க அரசியல் செய்யறான். இங்க உரிமையை இழந்த அடிமையாகிறதுக்கு அரசியல் செய்யற ஒரு கேடு கட்ட நிலை ஐம்பது ஆண்டுகளா இந்த நாட்டில் நடக்குது. மறுபடியும் இரட்டலைக்கு போட்டு மேலும் பல அடிமைகளை உருவாக்க போறோமா? உதயசூரியனுக்கு போட்டு மேலும் பல அடிமைகளை உருவாக்க போகிறோமா? இல்லை இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்தி இழந்த உரிமைகளை மீட்க போறோமா? இதான் இங்க இருக்கிற தேர்தலில் இருக்கிற இந்த தேர்தலில் இருக்கிற நமக்கு முன்னிறுத்த பிரச்சனை. என்ன வச்சிருக்கிறோம்? என்ன வச்சிருக்கிறோம்? ஒண்ணுமே கிடையாது. இது நாடுன்னு பேர் இருக்கு, ஆனா தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடா மாறிக்கொண்டிருக்குது. ஜெயலலிதா கூட்டத்துக்கு போய் போய் பொம்பளை பிள்ளையும் செத்து போகுதுன்னா காரணம் என்ன? பசி, பசி, வறுமை. முந்நூறு ரூபா காசு. ஆம்பளைனா ஒரு குவார்டர் பிரியாணி போட்டா முந்நூறு ரூபா காசு, பொம்பளைனா இருநூறு ரூபா காசு. பத்து மணிக்கு சனம் சாப்பிட்டுச்சோ இல்லையோ, அந்த அம்மா மூணு மணிக்கு வருது. சாயங்காலத்துக்கு வர முடியாது, ஏன்னா ஹெலிகாப்டர் திரும்பி போக வெளிச்சம் இருக்காது, இருட்டுல ஒன்றும் பிரச்சனை. இந்த அம்மாவுக்கு மாலையில கண்ணு வேலை இல்லை தெரியாது. குளிர் ஊட்டி இந்த பக்கம் இந்த பக்கம் ஏசி ஆறு ஆறு கண்ணு மேல கூரை நல்லா குழு குழுன்னு உட்காந்துட்டு வெயில பாவப்பட்ட மக்களை போட்டு எரிச்சு அது பசியிலையும் பட்டினியும் கிடந்து செத்து போகுது. வர்றதுக்கு முன்னாடியே கொண்டா வந்து எத்தனை பேரை கொல்லுவாங்கன்னு யோசிச்சு பார்த்துக்க வேண்டியதான். இது ஒரு கொடுமை. அந்த பக்கம் ஐயா விவசாயி, ஐயா கலைஞர் ஐயா விவசாயி எல்லாம் தற்கொலை பண்ணி சாகுறான். அதுக்கு ஒரு அறிக்கை விடாரு, விவசாயி எல்லாம் தயவு செய்து தற்கொலை பண்ணி சாகாதே, நான் வந்து உங்களை கொலை செய்யறேன், யாரும் தற்கொலை பண்ணி செத்துறாதீங்க. எங்க ஒரு ஆட்சியாளர்கள், இவங்க ஒரு நாடு இது. விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான்னா சாகிற நிலைக்கு ஆண்ட லட்சணம் இருக்கு, ஆண்ட லட்சணம். விவசாயி கடனை தள்ளுபடி செய்யுது. ஏன் விவசாய கடனாளி ஆக்குனதே நீங்க தானே? அவன் எங்க கடனாளியானா? அவன் உழைச்சி விளைச்சி வச்சு விளைய வச்சு கொண்டு வந்த பொருளை அரிசி இலவசம்னா அவனுக்கு எப்படி வாழ்க்கை என்ன இருக்கும்? அவன் விளைய வைக்கிற கத்தாரிக்கு விலையை சொல்ல முடியுதா? தக்காளிக்கு விலையை சொல்ல முடியுதா? இல்லை எதுக்கு விலையை அவன் தீர்மானிக்க முடியுது? என்ன நிலையில் அவனை வாழ வச்சிருக்கிறீங்க? கடனாளி ஆக்கிவிட்டு அப்புறம் கடனை தள்ளுபடி செய்யறேன்னா, அரசுக்கு நாலு லட்சம் கோடி கடன் இருக்கு, அதை யார் தள்ளுபடி செய்யறது? கல்வி கடனை தள்ளுபடி செய்யறது. என்னை கடன் வாங்கி படிக்க வைக்கிறது கேவலம் இல்லையா? கடன் வாங்கி ஒரு நாட்டின் குடிமகன் அறிவை கல்வியை பெறணுங்கிற நிலையில வைக்கிறது ஆட்சியா? அதுக்கு பேரு, அதுக்கு பேரு ஆட்சியா? அது ஒரு நாடா? உலகத்துல எல்லா நாடு இப்படித்தான் தன் நாட்டு குடிமக்களை கடன் வாங்கி படிங்கன்னு வைக்குதா? அதுக்குதான் அப்படிதான் அரசா, அதான் ஆட்சியா?
அறிவு, கல்வி ஒரு மனிதனின் உரிமை இல்லையா? அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை இல்லையா? சரி, எங்க கடனை தள்ளுபடி செய்வீங்க? நீங்க நாலு லட்சம் கோடி கடன் வச்சிருக்கீங்க, இதை யார் தள்ளுபடி செய்யுது? அதுக்கு தான் நாங்க வரோம். உங்க ரெண்டு பேரையும் தள்ளுபடி செஞ்சுட்டு ஒரு தூய ஆட்சியை, தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சியை இந்த மண்ணில் நிறுவி என் மண்ணுக்கும் மக்களுக்கும் பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் அடிமையாகாமல் இறுதி வரை உறுதியாக நின்று பாடுபட வேண்டும் என்று இந்த பிள்ளைகள் வந்து நிற்கிறார். ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துல அங்கங்க நின்று கேட்ட பிள்ளைங்க எல்லா பயலையும் நம்பி நம்பி வெந்து நொந்து செத்து போன கூட்டம். இனி வழியே கிடையாது, வழியே கிடையாது, வழியே கிடையாதுன்னு புலம்பிக் கொண்டிருந்த தாய் தகப்பனுக்கு பக்கத்துல இருந்த பிள்ளைகள் முடிவு பண்ணான். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பிச்சான், பாதையை நீ தேடாத உருவாக்கு என்றான். எவ்வளவு தூரம் பயணமாறாலும் ஒரு காலடி தடத்துல தாண்டா நீ தொடங்கி ஆகணும்னா தொடங்கிட்டோம். மான தமிழ் பிள்ளைகள் உறுதியாக நாங்க வெல்லுவோம், உறுதியாக வெல்லுவோம். என் தாய் நிலத்தை நாங்க ஆளுவோம். உலகத்தின் தலை சிறந்த நாடா நாங்க மாற்றுவோம். கல்வியில சிறந்த நாடு தென்கொரியா, இரண்டாவது நாடு ஜப்பான், மூணாவது நாடு சிங்கப்பூர், நாலாவது நாடு ஹாங்காங், அஞ்சாவது நாடு பின்லாந்து. இந்த ஐந்து நாடுகளையும் முந்தி தமிழர் நாடுதான் உலகத்தின் தலை சிறந்த நாடு கல்வியிலே என்று மாற்றுவோம். தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை என் தொண்டர்களுக்கு, என் மக்களுக்கு இலவசமாக கொடுப்போம். பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள் என்று சட்டவரை போடுவோம். கல்வி இலவசம். ஏழை கொன்று, பணக்காரனுக்கு ஒன்று, நகரத்தானுக்கு ஒன்று, இங்க இருக்கிற திருமயம் பொன்னமராவதிக்காரனுக்கு ஒண்ணு, இங்க சிவகங்கைக்காரனுக்கு ஒண்ணு, மலேசியா இங்க இந்த மதுரைக்காரனுக்கு ஒண்ணுன்னு இல்லை, எல்லாருக்கும் ஒன்று, ஒரே மாதிரி கல்வி, தரமான சமமான சரியான கல்வி அனைவருக்கும் இலவசம். மருத்துவம் தொடக்க சுகாதாரம் முதல் மிக உயர்ந்த மருத்துவம் வரை அனைவருக்கும் இலவசம். சரியான சமமான தரமான மருத்துவம் இலவசம். முதலமைச்சருக்கு காய்ச்சல் உடம்பு முடியலையா, அவருக்கு வலியா, அவருக்கு காய்ச்சலா, தலைவலியா, வயிற்று வலியா, அமைச்சர்களுக்கா, மாமன்ற உறுப்பினர் மேயருக்கா, மாமன்ற தந்தைக்கா, எல்லாருக்கும். அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிற அரசு மருத்துவ மருத்துவர்களா எல்லாரும் அரசு மருத்துவமனையில் தான் படுத்து வைத்தியம் செய்யணும் சட்டம். அரசு பள்ளி கல்லூரியில் வேலை பார்க்கிற ஆசிரியர் பெருமக்களா உங்கள் பிள்ளைகள் அங்கதான் படிக்கணும். அமைச்சர் முதலமைச்சர் பிள்ளைகளா அவர்கள் பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில் தான் படிக்கணும். தானா கல்வித்தரம் ஏறும். உலகத்தின் தரம் இல்லை, என் தரத்திற்கு உலகம் ஓடி வர அளவுக்கு கல்வி மருத்துவத்தை மாத்திரமா இல்லையா நீங்க பாருங்க. ஏன் இவ்வளவு நம்பிக்கையா சொல்றேன்? என்னை பெற்றவர்களுக்கு, என் தாய் தந்தையருக்கு என்னை விட உண்மையான அன்பான மகன் எவரும் இருக்க முடியாது. என் தாய் நிலம் தமிழ்நாட்டுக்கு எங்களை விட உண்மையான அன்பான பிள்ளைகள் எவனும் இருக்க முடியாது. மற்றவனுக்கு ஜெயலலிதா, கருணாநிதிக்கு, விஜயகாந்துக்கெல்லாம் இந்த நாட்டை, இந்த தமிழர்களை ஒரு தடவை ஆளணும், இன்னும் ஒரு தடவை ஆளணுங்கிற கனவு தான் இருக்கும். எங்களுக்கு தான் எல்லாரையும் போல எங்கள் மக்களும் வாழணுங்கிற கனவும் லட்சியமும் இருக்கும்.
அதனாலதான் இவ்வளவு அக்கறையா இவ்வளவு அன்போடு உங்களுக்கு நெருக்கமாக நின்று நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம். துறை சொல்லுவான், நாங்க வந்தால் செய்யறோம், வந்தால் செய்யறோம், நாங்க உறுதியா வாரோம் செய்யறோம். நாங்க குறை கேட்க வந்த பிள்ளைகள் அல்ல, உங்கள் குறையை தீர்க்க வந்தவர்கள். ரொம்ப நாளா குறை சொல்லி கொண்டிருந்த கூட்டத்தில் இருந்து அந்த குறையை தீர்க்க வேண்டும் என்கிற இடத்திற்கு அந்த நோக்கத்தில் வந்த பிள்ளைகள். அதிகாரம் மிக வலிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் கற்பிக்கிறார். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று சொல்கிறார். எல்லா சா எல்லா வேதனைகளுக்குமான ஒரே மருந்து சாதனை மட்டும்தான். எனவே இத்தனை ஆண்டு காலம் என் தா என் இன மக்கள் தூக்கி சுமந்து வர அந்த துன்பத்தை துடைத்தெறிய ஒரே வழி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். எனவேதான் உங்கள் பிள்ளைகள் அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் என் மக்களுக்கானது என்ற தத்துவத்தை முழ தத்துவ முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். நாங்கள் ஓட்டு கேட்டு வரல, நானோ என் தம்பிகளோ தலைவர்கள் தொண்டர்கள் வேட்பாளர்கள் என்று உங்களிடத்தில் வரல. உங்கள் பிள்ளைகள் உங்கள் உடன் பிறந்தவர்களாக இந்த மண்ணின் பிள்ளைகளாக உரிமையோடு வந்து உறவோடு கேட்கிறோம். நாங்கள் ஓட்டை கேட்கல, நம் இனத்தின் உரிமையை கேட்கிறோம். வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அடிமை இனத்தின் உரிமையை மிக்க ஏந்தன்மை ஒழிய அதை அஞ்சுக்கும் பத்துக்கும் விற்கக்கூடாது, விற்கக்கூடாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பிற்குரிய சொந்தங்கள். எனவே நாங்கள் இருகரமும் விரித்து உங்களிடத்திலே கையேந்தி நிற்பது வாக்குக்கு அல்ல, எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கைக்கு. அதுக்காகத்தான் கையேந்தி நிற்கிறோம் என் அன்பிற்குரிய சொந்தங்களே. இந்திய பெருந்தேசத்தின் விடுதலைக்கு ராணுவ கட்டி போராடிய புரட்சியாளர் சுபாஷ் சந்திர சொல்லுகிறான், சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் சொல்லுகிறான், கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், கொஞ்சம் ரத்தம், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என் அன்பான மக்களே என்று அறைகோல் விடுத்தான். அதையே உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே முன்வைக்கிறோம். நீங்கள் உங்கள் வாக்கை தாருங்கள், உங்கள் வாக்கை மட்டும் தாருங்கள், நாங்கள் மிகச்சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு தருகிறோம் என்றுதான் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். இந்த மண்ணை உலகத்தின் தலை சிறந்த தேசமாக மாற்றி படைக்கிறோம். பூமியின் சொர்க்கமாக இந்த நிலத்தை மாற்றி படைக்கிறோம். குடிக்க நீர் இல்லாது, படிக்க கல்வி இல்லாது, பார்க்க வேலை இல்லாது, பசி பஞ்சம் பட்டினியோடு அலைகிற என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள். வந்தவன் போனவனையார் நம்பி நாட்டை கொடுத்து விட்டு நாதியற்று நிற்கிற என் தாய் தமிழ் உறவுகளே, மானத்தமிழ் மக்களே, ஒரு முறை நீங்கள் பெற்ற பிள்ளைகளை உங்கள் உடன் பிறந்தார்களை நம்பி வாக்கு செலுத்துங்கள். இரட்டை இலை இல்லை இனி நமது சின்னம், உதய சூரியன் இல்லை இனி நமது சின்னம், தமிழ் தேசிய இனத்தின் ஒரே சின்னம் மாற்றத்திற்கான எண்ணம் இரட்டை மெழுகுவர்த்தி என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். என் அன்பிற்குரிய மக்கள், எத்தனை விளக்குகள், சிமிழி விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு, நம் வீட்டில் எந்த விளக்கும் தன்னை வருத்தி கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருவதில்லை. ஆனால் மெழுகுவர்த்தி தான் தன்னையே உருக்கி கொண்டு அழித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சக்கற்றை தந்து ஒளியேற்றுகிறது. அப்படி இந்த பிள்ளைகள் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக, மீட்சிக்காக எங்களை வருத்தி கொண்டு தாழ்த்தி கொண்டு அழித்துக் கொண்டேனும் என் அன்னை தமிழ் சமூக மக்களின் உயர்வுக்கு பாடுபடுவோம், பொருளாதாரத்தில் மேம்படுத்துவோம், அவர்கள் வாழ்வை வாழ்வாதாரத்தை மீட்டு தருவோம் என்ற லட்சிய உறுதியோடு களத்திலே நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். நீங்கள் இரட்டை மெழுகுவர்த்தியில் வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்வது எங்களின் வெற்றி அல்ல. தனிப்பட்ட சீமானின் வெற்றியோ, நாம் தமிழர் கட்சியின் வெற்றியோ, அவன் தம்பி கனகரத்தினத்தின் வெற்றியோ அல்ல. உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் வெற்றி. எங்களின் குரல் ஒழிப்பது தமிழ் தேசியத்தின் உரிமைக்காக ஒழிக்கக்கூடிய குரல் என்பதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள். எனவே அன்பிற்குரிய உறவுகளே, இந்த தேர்தல் ஒரு மாற்றத்திற்கான வாய்ப்பு, வரலாறு நமக்கு கையளித்திருக்கிற வாய்ப்பு. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற அன்னை தமிழ் சமூகம் தன்னையே ஒரு தடவை உயிர்ப்பித்து புதுப்பித்துக் கொள்கிற ஒரு அரிய வாய்ப்பு. ஈழ தாய் நிலத்தில் லட்சக்கணக்காக நமது மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு அழித்தொழிக்கப்பட்டார்கள். அதை பற்றி பேச ஒரு தலைவன் இந்த நாட்டில் இல்லை. காரணம் என்ன? தலைவன் எவனும் தமிழன் இல்லை. அதுதான் இங்கே இருக்கிற யதார்த்த உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். லட்சக்கணக்கான நம் இனத்தின் சாவுக்கு அழாதவன் எதற்கு அழுவான்? ஆந்திர காட்டுக்குள் இருபது பேர் படுகொலை, இந்திய கடலுக்குள் எண்ணூத்தி நாற்பது பேர் படுகொலை, அங்காங்கே விவசாயிகள் தற்கொலை, இங்கே மதுவினால் குடிச்சு இரண்டு லட்சம் பேர் கொலை. எவ்வளவு பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி நம் இனம் போய்கொண்டிருக்கிறது. தமிழ் தமிழர் நாட்டில் இல்லை, தமிழராக தமிழர் எவரும் இல்லை. இந்த நிலையில் ஒரு தாய்மொழியை மீட்டுருவாக்கம் செய்து தமிழ் தேசியனத்தை மறு கட்டமைப்பு செய்து மண்ணின் வளத்தையும் மக்களின் நலத்தையும் காத்து மறுபடியும் தமிழர்களை தன்மானத்தோடு வாழ வைக்க வேண்டிய வரலாற்று பெருங்கடமை வெறுங்கையோடு நிற்கிற எளிய மக்களின் பிள்ளைகள் எங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்பி உணர்ந்து நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டீர்கள் என்ற நம்பிக்கை துரோகப்பழியை சுமக்காமல் நம்பி நின்ற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்து மான உணர்வும் இன உணர்வும் கொண்ட தமிழர்கள் தமிழர் நிலத்தில் நிறைந்து வாழ்கிறார்கள் என்று உலகத்திற்கு காட்டுவதற்கு வரலாறு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்தி எங்களை வெல்லச் செய்யுங்கள். என் அன்பிற்குரிய மக்களே, இரட்டை மெழுகுவர்த்திக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொரு மான தமிழனின் கால தேவை, வரலாற்று கடமை என்பதை உணர்ந்து வாக்கு செலுத்துங்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசதை சொல்லும். இந்த தொகுதியிலே, திருமயம் தொகுதியிலே போட்டியிடுகிற என் ஆருயிர் இளவல் தம்பி கனகரத்தினம் வழக்கறிஞர் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி இவரை வெல்ல வையுங்கள். இவன் உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளை, தன்னலமற்று களத்திலே நிற்கிறான். எவன் எவன் நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளராக நிற்கிறான், களத்திலே நிற்கிறான், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாது தன் மண்ணையும் தான் பிறந்த இனத்தையும் முன்னிறுத்தி நிற்கிற போராளிதான் இந்த கட்சியில் வேட்பாளராக நிற்க முடியும். அப்படிப்பட்ட தகுதியை பெற்ற என் தம்பி கனகரத்தினத்திற்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து பேராற்றலாக மாற்றுங்கள். ஒரு அசாத்திய அரசியல் வலிமை பெற்ற சக்தியாக இந்த நாம் தமிழர் கட்சியை மாற்றுங்கள். நமக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு எங்களுக்கு வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசதை சொல்லும். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. நன்றி, வணக்கம்.